இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அரசாங்கம் வயதானவர்களுக்கு ஐநூறு ரிங்கிட் பென்ஷன் வழங்க வேண்டும். பிஎஸ்எம் பிரச்சாரம். நாட்டில் உள்ள எழுபது விழுக்காடு வயதானவர்களுக்கு அரசாங்கம் மாதத்திற்கு ஐநூறு ரிங்கிட் பென்ஷன் உதவித்தொகையை வழங்க வேண்டும் என பிஎஸ்எம் கட்சி பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளது. இந்த பிரச்சாரத்திற்கு நாற்பத்தைந்து அரசு சாரா அமைப்புகள் ஆதரவளித்துள்ளன. அதோடு பத்தாயிரம் பேரிடம் கையெழுத்து வேட்டை நடத்தப்பட்டதாக பிஎஸ்எம் கட்சியின் தலைவர் டாக்டர் ஜெயக்குமார் தெரிவித்தார்.
ஆக்சுவலி கடந்த ரெண்டு வருஷமாக பிஎஸ்எம் போயிட்டு இந்த பிரச்சாரம் செஞ்சுட்டு வருது. என்னன்னா, வயசான காலத்தில் அரசாங்கம் மாதம் மாதம் பென்ஷன் கொடுக்கணும். ஏன்னோ ஐநூறு வெள்ளி ஒரு ஒரு மாதம்னு நம்ம அந்த அந்த கேம்பெயின் கொண்டு வரோம். நம்ம ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் சிக்னேச்சர்ஸ் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி என்ன வந்திருக்கோன்னா, பிரதமருக்கு நம்ம ஒரு கோரிக்கை கொடுக்குறோம்ல, இன்னும் இந்த வர பட்ஜெட்டில் இது நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்கள். ஏன்னோ நம்ம ஏன் பார்க்குறோன்னா, இதை ஏன் நம்ம கேட்குறோன்னா, ஒரு எழுபது பர்சன்ட் உள்ள மக்களுக்கு அந்த வயசான காலத்தில் அவங்களுக்கு சேமிப்பு பத்து பத்தலை. ஏன்னோ ஸோ அவங்க ஏழ்மையில் வாழ்கிறாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப அவங்க பிள்ளைங்க மேலே தான் அவங்க நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆனால் பிள்ளைங்க கூட கஷ்டப்படுறாங்க. Because அவங்களோட சம்பளம் அவ்வளோ பெருசு இல்லை. ஸோ இதுதான் பிரச்சனை. அதான் வந்து கொடுத்துருக்கோம். இது அவரோட செக்ரட்டரி உள்ள பிஏ வாங்கினார்ல, முகமது ஃபிக்ரின்னு ஒரு ஆள். அவர் அவர் பகவாய் ஹாஸ் ஃபார் ஃபார் the political செக்ரட்டரியில் அவர் தான் வாங்கிட்டு போயிருக்காரு. ஸோ நம்ம கேட்டோம், அவர் பாப்பாரா இல்லையான்னு, இல்லை நான் கொடுக்குறேன்னு சொன்னார்.
ஸோ இதோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன டாக்டர்?
ஸோ நான் பார்க்குறோம். அன்றைக்கி நம்ம தொடர்ந்து மக்கள்லாம் கேட்கணும்.
ம்ஹ்ம்.
இந்த இன்னைக்கு இந்த மெமரண்டம், இன்னைக்கு உள்ள மெமரண்டம் ஒரு நாற்பத்தி அஞ்சு இயக்கங்கள் சப்போர்ட் பண்ணாங்க, வேணும்னு கேட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ இது பேச மட்டும் கேட்கல, பல பேருக்கு படுது, இது ரொம்ப முக்கியமானதுன்னு படுது.
ம்ஹ்ம்.
தொடர்ந்து நம்ம கேட்கணும். ஏன்னோ ஏன் நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுக்கு காசு பத்தலை, பட்ஜெட் ரொம்ப டைட்டாக இருக்குது, நம்மளுக்கு டெபிசிட் ரொம்ப பெருசாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்ஹ்ம்.
நம்ம என்ன கேட்கணும், அந்த நாட்டில் இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, நாட்டில் நிறையா காசு இருக்குது, ஏன் இதுக்கு முக்கியமான இதுக்கு நீங்கள் பாய்க்கலன்னு நம்ம அது நம்ம நம்ம கேட்டு நம்ம அது கொஞ்சம் கேம்பெயின் பண்ணி புஷ் பண்ணுவோம்ல. நம்ம வைபி நைன்சி சுக்ரியை பார்க்கும்போது அவர் சொன்னாங்க, நல்ல நல்ல இதுதான், ஆனால் என்ன பிரச்சனைன்னா அவங்க சொல்கிறாங்க அவங்களுக்கு காசு பத்தலை, ஏன்னோ நம்ம வருமானம் கவர்மெண்ட் வருமானம் பத்தலைன்னு.
ம்ஹ்ம்.
நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த நாட்டு உள்ள உள்நாட்டு எப்படி சொல்வது ஜிடிபி, உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு உற்பத்தி தானே. ஏன்னா இது இருபத்தஞ்சு மடங்கு ஏறி இருக்கு கடந்த ஐம்பது வருஷத்தில். இன்ஃப்ளேஷன்லாம் போய் பார்த்தா உண்மையான விலையில அது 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 இருபத்தி நாலு மடங்கு ஏறி இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நாட்டில் ஏன் இது கொடுக்க முடியாது? நம்ம ஒரு ஏழு நாட்டிலேயே ஏன்னா ஏன் ப்ராப்ளம்னா நிறையா இந்த வருமானம்லாம் பார்த்தா ஒரு அந்த ஆகிய பணக்கார ஒரு பர்சன்ட் தான் போய் சேருது. அதை நம்ம கொஞ்சம் டேக்ஸ் பண்ணி இங்கே கொடுத்தா பத்துது. அதான் நம்ம கேட்குறோம்.
மெய்டின் பேரங்காடியின் ஏற்பாட்டில் பிரகாசமான தீபாவளி கொண்டாட்டம் துணை அமைச்சர் சரஸ்வதி தொடக்கி வைத்தார். தீபாவளி கொண்டாட்டத்தை முன்னிட்டு மெய்டின் பேரங்காடியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரகாசமான தீபாவளி கொண்டாட்டம் நிகழ்வை தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். பல இனங்களுக்கிடையிலான ஒற்றுமை கலாச்சாரம் வலுப்பெற வேண்டும் என்ற அரசாங்கத்தின் நோக்கத்திற்கு ஏற்ப இதுபோன்று கொண்டாட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என செனட்டர் சரஸ்வதி தமது உரையில் கூறினார். இன பேதமின்றி மெய்டின் பேரங்காடி சமூகத்துடன் அணுக்கமான தொடர்பை ஏற்படுத்தி வருகிறது. எந்த ஒரு கொண்டாட்டமாக இருந்தாலும் அந்த கொண்டாட்டத்திற்கு மெய்டின் பேரங்காடி முன்னுரிமை வழங்கி வருவதாக அவர் சொன்னார்.
அப்படி வரப்ப எனக்கு பொதுவாகவே எங்க அப்பா தான் தீபாவளினா நினைப்பு நினைவுக்கு வரும். ஏன்னாக்கா எங்க அப்பா சற்று முன்பு அவர் இன்னும் கூடுதலா நினைவுக்கு கொண்டுட்டு வந்துட்டாரு. பினாங்கு மாநிலத்தில் மிகவும் பிரபலமான ஒரு சமையல்காரர். எங்க அப்பாவோட சமையலை சாப்பிட்றதுக்கு ஈப்போல இருந்து வருவாங்க, கெடால இருந்து வருவாங்க. அவர் புதிய புதிய மெனுலாம் சொன்னாரு. எல்லாரும் வீட்டுல வந்து தீபாவளிக்கு முறுக்கு சுடுவோம், எங்க அப்பா தேன் குழல் சுடுவாங்க. தேன் குழல்னா என்னன்னு போய் நீங்க கூகுள்ல பாருங்க. அது ஒரு விதமான ரொம்ப சுவையான ஒரு முறுக்கு மெனு. நீங்க எங்க மேடையில சொல்ற பொழுது என் அப்பாவை என் கண் முன்னாலே இந்த தீப திருநாளின் ஊடே கொண்டுட்டு வந்திருக்கிறீங்க. இதை ஏற்பாடு செய்த மைடி நிறுவனத்திற்கு எனது நன்றி. மைடி நிறுவனம் வெறும் ஒரு நிறுவனமாக, ஒரு தொழில் நிறுவனமாக இருக்காமல் எல்லா தொழில் நிறுவனங்களையும் மாறுபட்டு அவர்கள் சமூகத்திற்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் குறைந்த விலையில் விற்பனை செய்யக்கூடிய பொருட்களை அவர்கள் வந்து அதிகமாக விற்பனைக்கு கொண்டுட்டு வராங்க.
மொத்த மற்றும் சிறிய விற்பனை பேரங்காடி குழுமமான மெய்டின் மக்களின் நலனில் அக்கறை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மெய்டின் பேரங்காடி நடத்தி வரும் இதுபோன்று சமூக நலன் நிகழ்ச்சிகளுக்கு தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இன்றைய இந்த கொண்டாட்டத்தில் ஐம்பது குடும்பங்களுக்கு மெய்டின் பேரங்காடியின் ஏற்பாட்டில் உணவு கூடைகள் வழங்கப்பட்டதாகவும் அவர் சொன்னார்.
எதிர்வரும் தீபாவளி கொண்டாட்டத்திற்கு தயாராக இந்த குடும்பங்களுக்கு உணவு கூடைகள் சற்று உதவும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சுபாங் ஜெயா மைடீனில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தீபாவளிக்காக பிரத்யேகமாக போடப்பட்டு வண்ண கோலத்தை செனட்டர் சரஸ்வதி பார்வையிட்டார். இந்த கொண்டாட்டத்தின் மெய்டின் பேரங்காடியின் உரிமையாளர் Dato Ali Hamir Maidin, S M S Dean நகைக்கடையின் தலைமை செயல் அதிகாரி முகமது ஷைஃபுடீன், சுபாங் ஜெயா மக்கள் சமூக நலப்பிரிவின் அதிகாரி ராமச்சந்திரன் ஆனந்தன், டலாகாத் லீ நிறுவனத்தின் தலைவர் கே மோர்கன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்று மைடி நிறுவனத்தின் ஷைன் பிரைட் this Deepavali என்ற ஒரு நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்க நான் வந்திருக்கின்றேன். இது ஒரு மிகவும் வரவேற்கத்தக்க முயற்சி. காரணம் என்னவென்றால், பொதுவாகவே மைடி நிறுவனத்துக்கு அனைத்து இனத்தை சார்ந்தவர்களும் வருவார்கள். அந்த வேளையில் ஒரு தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஒரு நிகழ்வு கொண்டாடப்படுகிறது என்றால் மற்ற இனத்தவர்களும் இந்த பண்டிகையில் தங்களுடைய ஒரு ஈர்ப்பு ஏற்படும். தீபாவளி கொண்டாடப்படுகிறது, இங்கே ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அப் தீபாவளி பண்டிகை என்றால் என்ன, தீபாவளி பண்டிகை எப்படி கொண்டாடப்படுகிறது, அதன் மகத்துவம் என்ன, முக்கியத்துவம் என்ன என்று மற்ற மதத்தினர்களும் மற்ற இனத்தினர்களும் புரிந்து ஒரு புரிந்துணர்வோடு இந்த பண்டிகை கொண்டாடப்பட வேண்டும் என்ற ஒற்றுமைத்துறை அமைச்சின் நோக்கத்திற்கு ஈடாக இன்று இந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. இது போன்ற நிகழ்ச்சிகளை இன்னும் அதிகமாக மக்கள் நடமாட்டம் நடமாட்டம் உள்ள இடங்களில் நடைபெற்றால் இன்னும் மக்களுக்கு மற்ற இனங்களுக்குடையிலான, முக்கியமாக இந்த தீபாவளி திருநாள் பண்டிகை போன்ற நிகழ்வுகள் நடத்தப்பெற்றால் இந்த பண்டிகை கொண்டாடாதவர்கள் இதை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஆர்வம் ஏற்படும். இந்த வகையில்தான் அமைச்சின் நோக்கமான அறிதல், புரிதல், ஏற்றல் என்ற இந்த ஒரு சிந்தனையை நாம் இன்னும் தீவிரமாக கொண்டு செல்ல முடியும். இந்த ஆண்டு முழுவதும் நாம் ஒற்றுமை வலியுறுத்தி இருக்கின்றோம். அடுத்த ஆண்டு முழுவதுமாக நாம் நல்லிணக்கத்தை க ஹார்மோனியான் என்ற ஒரு கருப்பொருளோடு அடுத்த ஆண்டை நாங்கள் வரவேற்க இருக்கின்றோம். ஆகவே நல்லிணக்கம் என்பது ஒரு சமய பண்டிகை கலாச்சார நிகழ்வுகளில் என் அனைத்து இனத்தினரும் கலந்து கொண்டு ஒவ்வொருவருடைய கலாச்சாரத்தை புரிந்து கொள்வதில் தான் இருக்கிறது. அந்த வகையிலே மைடீனின் இந்த முயற்சி மிக மிக வரவேற்கத்தக்கது. மைடீன் நிறுவனத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.
செப்போர் தேசிய பள்ளி கேன்டீன் நடத்துனர் மீது நீதிமன்ற நடவடிக்கை. பேரா செப்போர் தேசிய பள்ளியின் கேன்டீனில் உணவருந்திய ஆசிரியர்கள் உட்பட நூற்று முப்பத்தி நான்கு மாணவர்கள் நச்சுணவால் பாதிக்கப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
இதன் தொடர்பில் கவனக்குறைவாக செயல்பட்ட சம்பந்தப்பட்ட கேன்டீன் நடத்துனர் மீது நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநில மனிதவள சுகாதார ஆட்சிக்குழு உறுப்பினரும் இந்தியர் விவகாரங்களின் தலைவருமான அ. சிவநேசன் தெரிவித்தார். இச்சம்பவம் தொடர்பில் போதுமான ஆதாரங்கள் திரட்டப்பட்டு வருகின்றன. அவற்றைக் கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு உணவு சட்டம் பதினோராவது பிரிவின் கீழ் விரைவில் குற்றஞ்சாட்டு கொண்டு வரப்படும். சம்பந்தப்பட்ட கேன்டீனில் குத்தகை நவம்பர் முப்பதாம் தேதி வரையில் இருந்தாலும் இச்சம்பவத்தினால் அது உடனடியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பில் கவனக்குறைவு தொடர்பில் ஏற்கனவே இருமுறை அதன் நடத்துனருக்கு எச்சரிக்கை கடிதம் வழங்கப்பட்டுள்ளதாக அப்பள்ளிக்கு நேரில் வருகையளித்து செய்தியாளர்களிடம் பேசிய சிவநேசன் சுட்டிக்காட்டினார். தனது மகளை பல்கலைக்கழகத்தில் சேர்ப்பதற்கு பொதுமக்களின் உதவியை நாடிய ஓய்வு பெற்ற அரசு ஊழியரான எம். சின்னகருப்பனின் முயற்சிக்கு ஆதரவுகள் குவிந்தன. தனது மகளான கலைமகள் கிளாந்தான் மலேசிய பல்கலைக்கழகத்தின் உயர்கல்வியை தொடரவுள்ளார். ஆனால் அதன் நுழைவுக் கட்டணமாக மூவாயிரம் ரிங்கிட்டை செலுத்துவதற்கு பணம் இல்லாமல் சின்னகருப்பன் தத்தளித்துள்ளார். இத்தகவலை சமூக ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிவித்து அவர் உதவியை நாடினார். அவரின் உருக்கமான பதிவு சமூக ஊடகங்களில் அதிவேகமாக பரவியதன் மூலம் இரண்டு மணி நேரத்தில் அவருக்கு தேவையான பணம் கிடைத்துள்ளது. இதன் வாயிலாக கலைமகள் தற்போது உயர்கல்வியை தொடரவுள்ளார். மகளின் கல்விக்காக உதவி நாடிய தம்மை யார் என்று தெரியாத பல நல் உள்ளங்கள் அளித்த ஆதரவு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாக சின்னகருப்பன் தெரிவித்தார். பத்திரிகையாளர்களின் சம்பள பாக்கியை விரைந்து வழங்குவீர், முதலாளிகளுக்கு ஃபாமி ஃபட்சில் உத்தரவு. ஊடகவியலாளர்களின் சம்பள பாக்கி விவகாரத்திற்கு விரைந்து தீர்வு காணும்படி சம்பந்தப்பட்ட ஊடக நிறுவனங்களை தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் வலியுறுத்தியுள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு பல மாதங்களாக சம்பளம் வழங்கப்படாதது ஏற்றுக்கொள்ள முடியாத செயலாகும் என்று அவர் சொன்னார். இதுபோன்ற சம்பவம் நிகழக்கூடாது என்பது எனது கருத்தாகும். சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் சம்பள பாக்கியை தங்கள் ஊழியர்களுக்கு விரைந்து வழங்க வேண்டும். கடந்த மாதம் முப்பதாம் தேதி தொடங்கி தென் கொரியாவுக்கு மூன்று நாள் பணி நிமித்த பயணம் மேற்கொண்டுள்ள ஃபாமி ஃபட்சில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். இவ்விவகாரத்திற்கு சிறந்த தீர்வை காண்பதற்கு ஏதுவாக ஊடகவியலாளர்கள் மற்றும் முதலாளிகளுக்கு இடையே தாம் மத்தியஸ்தராக செயல்பட தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பல மாதங்களாக நிலுவையில் இருக்கும் சம்பள பாக்கியை விரைந்து செலுத்தும்படி தி மலேசியன் இன்சைட் மற்றும் டி வெப்ஸ் இணைய ஊடக முதலாளிகளை தேசிய ஊடகவியலாளர் தேசிய தொழிற்சங்கம் மற்றும் மெர்டேகா ஊடக இயக்கம் ஆகியவை முன்னதாக வலியுறுத்தி இருந்தன.
அலங்கார வடிவமைப்பாளர் ஒருவரை இருபது முறை கத்தியால் குத்தி படுகொலை செய்ததாக வேலையில்லா நபருக்கு எதிராக பெட்டாலிங் ஜெயா மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டு கொண்டு வரப்பட்டது. கொலை வழக்கு உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது என்பதால் குற்றஞ்சாட்டப்பட்டவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்படவில்லை. கடந்த பதினான்காம் தேதி இரவு ஒன்பது மணியளவில் பண்டார் ஸ்ரீ டமன்சாரா பெர்சியாரான் பிராந்தியில் உள்ள ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பில் முப்பத்தாறு வயதுடைய மொஹமட் ஷர்காவி அபு அலங்கார வடிவமைப்பாளரை படுகொலை செய்ததாக சந்தேக நபர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டது. ரசாயன மற்றும் சவ பரிசோதனை அறிக்கையை பெறுவதற்காக இந்த வழக்கை நீதிமன்றம் வரும் நவம்பர் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.